உங்களை தனிமை வாட்டி வதைச்சிட்டு இருந்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு உங்களுடைய மனம் கவர்ந்த உங்களுடைய மனதை வென்ற காதலரிடம் நீங்கள் இன்று பல மழை பொழியக்கூடிய ஒரு யோகமான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. நீங்க நினைச்சதை விட அதிகமான நல்ல ஒரு லாபகரமான சூழ்நிலை.
வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமாவே இருக்கோம். உங்கள் நலனை கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக சொல்லலாம். நமது தனித்துவமான ராசி பலன்களை இந்த மாதிரி வீடியோவில் நம்ம பார்த்துட்டு வரோம். இறைவனுடைய பரிபூர்ண அருளும் செல்வமும் அனைவருக்கும் கிடைக்க ஆண்டவனை இத்தனை பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு என்னென்ன நல்ல நன்மைகள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, அனைத்து விஷயங்களையும் ஆராய்ச்சி செய்யலாம் வாங்க நண்பர்களே. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம் ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதிங்க. இன்றைய தினம் புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் சித்திரை மாதம் ஏழாம் நாள் இன்னைக்கு.
நமது துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய தினத்துக்கான கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசியிலேயே கேது பகவான் அமர்ந்துள்ளார். இது மிகச்சிறந்த ஒரு விசேஷமான அமைப்பாகும். மேலும் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சந்திர பகவானும் நான்காம் இடத்தில் சனி பகவான் வலுவாக அமர்ந்துள்ள நிலையிலும் காணப்படுகிறதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல தன வருமானங்கள் பெருகக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்னைக்கு உங்களுக்கு பண வரவுகள் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு யோகமான காலம் இப்பொழுது நடக்கு நடந்துட்டு இருக்குங்க. இன்னைக்கு மிக விசேஷமான நல்ல சூழ்நிலைகள் இருக்கிறதுனால கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு சிறந்த ஞானம் உங்களுக்கு இருக்குங்க. இன்றைக்கு சிறந்த அறிவுகள் உங்களுக்கு பெருகக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்குங்க. குடும்பத்துல அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை தாண்டவம் ஆடக்கூடிய ஒரு சிறந்த தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. குடும்பத்துல அனைவரும் உங்களை புரிஞ்சுக்கிட்டு நடப்பாங்க. அதனால உங்களுக்கு நல்ல ஒரு மனமகிழ்ச்சி இன்றைய தினம் இருக்குங்க. தொழில் புரிபவர்களுக்கும் இன்றைய தினம் மிகச்சிறந்த முன்னேற்றங்கள் உண்டுங்க. தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமான லாபங்களை ஈட்டக்கூடிய சிறப்பான தருணம் இப்பொழுது அமைந்திருக்குங்க. வியாபாரத்துல அதிக தன லாபம் உண்டு. இந்த தினம் பெண்களுக்கு வீட்டு வேலைகள் சம்பந்தமான சில அழுத்தங்களும் வீட்டு வேலைகளும் குறைவதால் அதன் மூலமாகவும் இன்றைய தினம் நிம்மதியான ஒரு நாளாக அமைய பெறுவீங்க. இன்றைய தினம் உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு தேவையான பணியிட மாறுதல் வேணுங்கிற பணியிட மாறுதல் இப்போது கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. எனவே உத்தியோகத்தில் பணிபுரிபவர்களுக்கும் இன்றைய தினம் யோகமான தினம் தான் சொல்றாங்க. இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து சேரக்கூடிய சிறந்த கிரக நிலை அமை அமைந்திருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு அனைத்து காரியங்களிலும் முயற்சி செய்யுங்கள். எந்த விதமான தயக்கமும் காட்டாமல் முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றிகளை நீங்கள் இன்றைய தினம் பெற பெற முடியுங்க. மேலும் உங்களுடைய மனோ தைரியம் இன்றைய தினம் சிறந்த முறையில் அதிகரிக்குங்க. இதுவும் உங்களுக்கு ஒரு ப்ளஸ்ஸான பாயிண்ட்டுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உடன் பிறந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல செய்திகள் உண்ட உண்டுங்க. குறிப்பாக உங்களுடைய சகோதரர்கள் வழியாக உங்களுக்கு சிறப்பான நல்ல செய்திகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் மதிப்பும் மரியாதையும் உங்களது அலுவலகத்தில் கூடக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்புறதுனால கண்டிப்பா இன்னைக்கு மகிழ்ச்சிக்கு எந்த விதமான குறையும் இருக்காதுங்க. இன்றைய தினம் காது மற்றும் மூக்கு, தொண்டை போன்ற சில உறுப்புகளில் உங்களுக்கு சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. எந்த ஒரு பிரச்சனையும் உடல் சம்பந்தமான பிரச்சனைகளை நீங்க ஆரம்ப நிலையிலேயே சரி செய்ய முயற்சி செய்யுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலன்கள் உண்டுங்க. இன்னைக்கு சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நீங்க உங்களை மாத்திக்கிட்டு செயல்படுவீங்க. அதுவும் உங்களது வெற்றிகளுக்கு ஒரு மிகச்சிறந்த காரணமாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. பயணங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். பயணங்கள் மூலமாக நல்ல பலன்கள் கிடைக்க இன்றைய தினம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. எனவே எந்த விதமான பயண பயணங்களையும் இன்றைய தினம் தொழில் ரீதியாகவோ அல்லது உங்களது பர்சனலான லைஃப் ரீதியாகவோ நீங்கள் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியிருந்தால் எந்த விதமான தயக்கமும் காட்டாமல் மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக நல்ல பலன்கள் உண்டுங்க. உங்களுடைய பொருளாதாரத்தை இன்னும் சிறப்பாக மாற்றணும், உயர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக கைகூடும். எனவே முயற்சி செய்ய மட்டும் மறந்துடாதீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சில வீடு மாற்றம் செய்யக்கூடிய விருப்பங்கள் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. உங்களது வீட்டை இடமாற்றக்கூடிய விருப்பங்களும் உங்களுக்கு இன்றைய தினம் நிறை நிறைவேறக்கூடிய ஒரு சிறந்த தினம் இன்னைக்கு அமைப்பதுனால கண்டிப்பாக இன்னைக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல நாளாக அமையுங்க. அசாதாரணமான சில வேலைகளை கூட நீங்க மிகச்சிறப்பாக செய்து முடிக்குவீங்க. அதுக்கு உங்களது உடல்நலம் மிகச்சிறப்பாக கை கொடுக்குங்க. இன்றைய தினம் உங்களது விசேஷமான சில நபர்களை இன்றைய தினம் நீங்கள் சந்திக்க வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய தினம் நெருங்கிய உறவினர்கள் உதவியுடன் நீங்கள் வியாபாரத்தில் மிகச்சிறப்பாக இன்றைய தினம் செயல்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. எனவே உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு வியாபாரத்திலும் நல்ல நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் உங்களுக்கு சில பழைய நண்பர்கள் சில பிரச்சனைகளை ஏற்படுத்த வாய்ப்புகள் இருந்தாலும் அது சரியாகிவிடும் என்பதால் கவலைப்பட தேவையில்லை. இன்றைய தினம் உங்களது மனதை வென்ற உங்களது காதலரை இன்றைய தினம் நீங்கள் காண முடியும். இதனால் நீங்கள் தனிமையில் வாட்டி வைத்த காலம் போய் இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் ஒற்றுமையில் இருக்கக்கூடிய யோகம் கண்டிப்பாக இன்னைக்கு அமையுதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப ஸ்போர்ட்டிவாக இருப்பீங்க. இன்னைக்கு எல்லா விதமான விஷயத்தையும் நீங்கள் ஒரு போட்டி மனப்பான்மையோட பார்க்க வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது போட்டி மனப்பான்மை தான் உங்களை மிகச்சிறந்த வகையில் முன்னிறுத்த உதவக்கூடிய யோகமான தினமாக மாற்றித்தர உதவுங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் எதையுமே விளையாட்டாக எடுத்து நல்ல முயற்சிகள் செய்யுங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு வெற்றிகள் கிடைக்குங்க. இன்றைய தினம் காலை நேரத்தில் உங்களுக்கு எழுந்திருக்க முடியாத அளவுக்கு சில சோம்பல் இருந்தாலும் இன்றைய தினம் எழுந்திருத்த பிறகு உங்களுக்கு பொன்னான நேரத்தை நீங்கள் மிகச்சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள வாய்ப்புகள் இருக்கு. அப்படி எழுந்திருக்கல அப்படின்னா உங்களுடைய நேரத்தை வீணடிக்கிறீங்க, நீங்க புரிஞ்சுக்கணும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் உண்டு. உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாக இன்றைய தினம் உங்களது திருமண வாழ்க்கையை மிகச்சு மிகச்சிறந்த இனிமையான தினமாக மாற்றித் தருங்க. உங்களது திருமண வாழ்க்கை எவ்வளவு இனிமை அப்படின்றத இன்னைக்கு நீங்க உணரக்கூடிய ஒரு நல்ல யோகமான சூழ்நிலை கண்டிப்பா இருக்குங்க. அதனால் உங்களுக்கு மனமகிழ்ச்சி இன்றைய தினம் அதன் மூலமாக உண்டு. இது இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் நீல நிறம் உங்களுக்கு இன்னைக்கு லக்கியஸ்ட் கலரா இருக்குங்க. ப்ளூ கலர் இன்னைக்கு நீங்க யூஸ் பண்ணலாம். இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் ஒன்பதுங்க. ஒன்பதாம் நம்பர் உங்களுக்கு இன்னைக்கு ராசியான நம்பர் அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான இடமாற்றம் அல்லது வீடு மாற்றம் குறித்த நல்ல செய்திகள் இன்றைய தினம் இருக்குங்க. வருமானம் மிகப்பெரிய அளவில் இருக்கும். நீங்கள் செல்லும் இடங்களெல்லாம் மதிப்பு மரியாதை உயரும். உங்களுக்கு இன்றைய தினம் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான சிறந்த சூழ்நிலை கண்டிப்பா இன்னைக்கு இருக்குங்க. ஏதாவது வீடு, மனை, நிலம் போன்றவற்றை இன்றைய தினம் வாங்கி அதன் மூலமாக மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்னைக்கு உங்க காட்டுல பணமழை தாங்க. நீங்க எதிர்பார்த்த விட நல்ல லாபங்கள் கிடைக்கும். பணவரவுகள் அதிகரிக்கும். அதன் மூலமா இன்றைய தினம் நீங்கள் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பா உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல லாபகரமான சூழ்நிலையிலும் உங்களுக்கு நீங்க வாங்கக்கூடிய சொத்துக்கள் மூலமா உங்களுக்கு இருக்கு. எனவே கண்டிப்பா அதை நீங்க இன்றைய தினம் முயற்சி செய்யலாம். நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் அப்படின்ற பட்டனை அழுத்தி நீங்கள் இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றிக்க முடியும். நமது வீடியோக்கள் உங்களுக்கு இன்னையிலிருந்து புதுசாக சுட சுட நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்க நீங்கள் வழிவகை ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. அடுத்து நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும் பொழுது இன்றைய தினத்தில் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களது ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான செய்திகள் உண்டுங்க. குட் நியூஸ் இன்னைக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக உங்களுக்கு கிடைக்கிறதுனால கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு நண்பர்கள் மூலமாக ஆனந்தம் பெருகும். இன்றைய தினம் நீங்கள் யார்கிட்டையும் அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லதுங்க. உங்களது அண்டை வீட்டாராக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், முக்கியமாக உங்களது குடும்ப உறுப்பினர்களிடம் நீங்கள் அனுசரித்து போங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. உங்களுக்கு மகிழ்ச்சியான தருணங்கள் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக இன்னைக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு மற்றவங்க தேவைகள் என்ன அப்படின்றத நீங்கள் அறிஞ்சிக்கக்கூடிய நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு ஏற்படுங்க. மற்றவர்களுக்கு என்ன தேவைங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிறதுனால கண்டிப்பாக அவங்களுக்கு தேவையானதை நீங்கள் செஞ்சு கொடுத்து அவங்கள நீங்கள் சந்தோஷப்படுத்துவீங்க. அதன் மூலமாக நீங்களும் மகிழ்ச்சி அடையக்கூடிய நல்ல யோகத்தை நீங்கள் இன்றைய தினமே ஏற்று ஏற்று ஏற்படுத்திக் கொள்ள வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு வியாபாரத்தில் முதலீடுகள் சம்பந்தமான ஆர்வம் அதிகரிக்கும். முதலீடுகள் இன்றைய தினம் நீங்கள் மேம்படுத்திக் கொள்ள முயற்சி செய்வீர்கள். அதில் வெற்றியும் காண முடியுங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய இல்வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும். உங்களுடைய திருமண வாழ்க்கையிலேயே இன்றைய தினம் மிகவும் ஒரு இனிமையான தினமாக நீங்கள் இன்றைய தினம் ஒரு லக்கியஸ்ட் தினமாக இன்னைக்கு உங்களது திருமண வாழ்வில நீங்கள் உணர்வீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு சில பொருட்சேர்க்கை உங்களது வாழ்க்கை துணை மூலமாக ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மைகள் மகிழ்ச்சிகள் தரும் ஒரு அருமையான தினமாக இன்னைக்கு அமையுங்க. நன்றி நண்பர்களே, நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா பரவாயில்ல, இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் அப்படின்ற பட்டனையும் அழுத்தி விடுங்க. இதன் மூலமா புதிய வீடியோக்கள் உங்களுக்கு சுட சுட நமது வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமா உங்க மொபைலில் வந்துருங்க. ஸோ நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல என்கரேஜாக அமையுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.